ருத்ராட்சம் என்பது சிவபெருமானுடன் தொடர்புடைய ஒரு புனித மணி பெருங்கொக்கு ஆகும். ஒரு நாள் மூலாதார சக்தியாக விளங்கும் சிவபெருமான் தனது உக்கிரமான ருத்ர தாண்டவத்தை ஆடினார். அதனுடன் அவர் தனது மூன்றாவது கண் திறந்தார். அதன் தீவிர சக்தியால் பல்வேறு பேரழிவுகள் நிகழ்ந்தன. இந்த உலகத்திற்கு துன்பம் நேர்வதை உணர்ந்த சிவபெருமான் தனது கருணை மிகுந்த பார்வையால் சிந்தனை செய்தார். அந்த நினைவுகளில் ஈடுபட்டிருந்த போது அவரது கண்களிலிருந்து சில துளிகள் கண்ணீர் விழுந்தன. அந்த கண்ணீர் துளிகள் பூமியில் விழுந்தவுடன் அவை ருத்ராட்ச மரங்களாக மாறின. அதன் பழங்கள் ருத்ராட்ச கற்களாக ஆனது. அதனால் ருத்ராட்சம் என்ற சொல்லுக்கு ருத்ரன், சிவன் பிளஸ் அக்ஷம், கண் என்ற பொருள் வருகிறது. இது சிவனின் கண் அல்லது சிவனின் கண்ணீர் என்று அர்த்தம். சிவன் நேசித்த ஒன்று ருத்ராட்சம் சிவபெருமானின் சக்தியை கொண்டது. அதனால் அதை அணிவதன் மூலம் பக்தர்கள் நல்ல ஒழுக்கத்தையும் ஆன்மீக முறையையும் அடைவர். முனிவர்களும் யோகிகளும் ரிஷிகளும் தியானத்தின் போது ருத்ராட்ச மாலையை அணிந்திருந்தார்கள். ருத்ராட்சம் அணிவதால் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றிலும் அமைதி ஏற்படும். ஒரு மனிதன் ருத்ராட்சம் அணிந்து சிவனை வழிபட்டால் அவனுடைய கடன், நோய், மனக்குழப்பம், துன்பம் எல்லாம் குறையும். ருத்ராட்சம் பல வகையான முகங்களுடன் கிடைக்கின்றன. ஒவ்வொரு முகத்திற்கும் தனித்தன்மையான பலன்கள் உள்ளன. ஒரு முகம் ருத்ராட்சம் மிகவும் அரிதாக காணப்படும். இது சிவனின் வடிவமே. 5 முகம் ருத்ராட்சம். இது அதிகம் பயன்படுத்தப்படும் ருத்ராட்சம். இது 5 பூதங்களை சமன்படுத்தும். 10 முகம் ருத்ராட்சம். இது விஷ்ணுவின் சக்தியை குறிக்கிறது. 12 முகம் ருத்ராட்சம். இது சூரிய பகவானின் சக்தியை வழங்குகிறது. ருத்ராட்சம் அணியும் விதம்: 1. புனித நாளில் சிவராத்திரி, பிரதோஷம் சிவன் கோவிலில் பூஜை செய்து அணிய வேண்டும். இரண்டாவது, சுத்தமான மனதுடன் நற்கருமங்கள் செய்யும் எண்ணத்துடன் அணிய வேண்டும். மூன்றாம் காலில் மிதிக்கக்கூடாது. கழற்றி வைக்கும் போது புனித இடத்தில் வைக்க வேண்டும். நான்காவது, 16 ருத்ராட்சங்கள் கொண்ட மாலை மிகவும் சிறப்பாக கருதப்படும். ஐந்தாவது, ஓம் நம சிவாயம் அல்லது மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஜெபித்து அணிவது சிறந்தது. ருத்ராட்சம் ஒரு ஆற்றல் வாய்ந்த தெய்வீக மனம். அது மன அமைதி, உடல் ஆரோக்கியம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றை கொடுக்கிறது. சிவபெருமான் அருளை பெற பக்தர்கள் இதை ஆராதனை, தியானம், யாகம் ஆகியவற்றிற்கு பயன்படுத்தலாம். ஓம் நம சிவாய.